ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Class 8. Class 8ல் types of facing, types of ஃபேஸிங்கோட விளக்கம் கொடுத்துருக்கேன். உடைகளில் சிலும்பலான ஓரங்களில் சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அதே துணியை கொண்டோ அல்லது வேறொரு துணியை கொண்டோ தைத்து முடிப்பதற்கு Facing என்று பெயர். Facing தைப்பதற்கு ஃபேசிங் ஸ்டிச் தேவை. ஃபேசிங் ஸ்டிச்னா வேற ஒன்றும் இல்லைங்க, படிமான தையல் தான். அதோட அவசியம் என்ன, ஏன் போடுறோம் அப்படின்னா, உடைக்கு தேவையான வடிவம். இப்போ ஷேப்டு பீஸ், இந்த பானைக்கு நெக் ஷேப்லாம் வருது இல்லைங்களா சுடிதாரில், ப்ளவுஸ்லலாம், அதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபேசிங் ஸ்டிச் முக்கியம். ஃபேசிங் ஸ்டிச் போட்டால் தான் முழுசாக அழகாக திரும்பும், உங்களுக்கு படிமானமாக இருக்கும் அந்த கழுத்து பார்க்கறதுக்கு. உடைக்கு தேவையான வடிவம், விருப்பமான ஷேப்கள் தைப்பதற்கு சிலும்பலான ஓரங்களில் துணியை கொடுத்து ரைட் சைடில் துணியை கொடுத்து ராங் சைடில் திருப்ப வேண்டும். சிலம்பலான ஓரங்கள்ல, அதாவது கையோட பாகம், இடுப்போட பாகம் துணி பத்தலை, அப்படி வேற பீஸ் கொடுத்து நம்ம தைக்கணும் அப்படின்னா அப்போ அதை வந்து ராங் சைடில், ரைட் சைடில் கொடுத்துட்டு ராங் சைடில் நம்ம திருப்புவோம். அதுக்கு ஃபேசிங் ஸ்டிச் போடப்படுது. அது திருப்பும் போது நம்ம ஃபேசிங் ஸ்டிச் போடுவோம். அதனாலதான் அது படிஞ்சு அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுதான் ஃபேசிங் என்று பெயர். ஃபேசிங் தைப்பதற்கு straight piece, cross piece, shaped piece, bias piece போன்ற பீஸ்கள் தேவை. ஸ்ட்ரைட் பீஸ் வந்து இந்த இடுப்பு பாகம் இந்த மாதிரி இடத்துல தான் வந்து நம்ம கொடுப்போம். கிராஸ் பீஸ் வந்து கழுத்தோட பகுதி, சுடிதாரோட கழுத்து, பிளவுஸோட கழுத்து, அந்த பகுதியில கொடுத்து கிராஸ் பீஸ். ஷேப்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுவாங்களா மாடல் நெக், அதுலலாம் வந்து ஷேப்டு பீஸ் கொடுப்போம். பயாஸ் பீஸ், பயாஸ் பீஸ்ன்றது வந்து இழுபடும் தன்மை கம்மி. அதுக்கு இந்த பைப்பிங் அல்லைன்னா பைண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்களா, கழுத்தோட இதுல அந்த உருட்டி தைப்போம்லங்க, அதுக்கு தான் பயாஸ் பீஸ் தேவைப்படுது. இப்போ ஸ்ட்ரைட் ஃபேஸிங்னா என்ன, நான் சொன்னதே தான். ஸ்ட்ரைட் ஃபேஸிங்னா ஸ்ட்ரைட் பீஸ் தேவை. அதோட அகலம் வந்து, அந்த பீஸோட அகலம் வந்து 3 சென்டிமீட்டர் வைத்து உடைக்கு தேவையான அளவு துணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். துணியோட சுற்றளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்ம துணியை எடுத்துக்கணும். துணியோட அகலம் வந்து 3 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ரைட் சைடில் வைத்து ராங் சைடில் திருப்பவும்.
பயன்கள் வந்து உடைகளில் நேராக வரும் சிறுமல் பாகத்தை தைக்க பயன்படுகிறது. சோழியோட இடுப்பு பாகம் இல்லை எல்லா ட்ரெஸ்லுமே இடுப்பு பாகத்துல துணி நமக்கு மடிச்சடிக்க பத்தலை அப்படின்னா அந்த டைம்ல பீஸ் நம்ம ஜாயின் கொடுத்து இந்த மாதிரி தைப்போம். இது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிராஸ் Facing. கிராஸ் Facing தைக்க கிராஸ் பீஸ் தேவை. அதாவது bias piece or cross piece. Cross பீஸ்ல ரெண்டு வரும், அது பயாஸ் பீஸா இருக்கலாம் இல்லை கிராஸ் பீஸா இருக்கலாம். கிராஸ் பீஸ்ன்றது சதுர வடிவ துணியில் ஒரு மூலையில் இருந்து மற்றொரு மூலை வரை வெட்டி எடுக்கப்படுகிறது. அந்த பீஸ் வந்து சதுரமா இருக்கணும். சதுரமா இருந்து நம்ம ஒரு ஸ்கேல் வைத்து கோடு போட்டோம்னா அதை ஒவ்வொரு பீஸும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து இழுபடும் தன்மை அதிகம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பயாஸ் பீஸ். செவ்வக வடிவ துணியில் ஒரு மூலை டு மற்றொரு மூலை, இதற்கு இழுபடும் தன்மை குறைவு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பயாஸ் பீஸ் இழுபடும் தன்மை குறைவு. அது பைப்பிங் இல்லைன்னா அந்த பைண்டிங் உருட்டி அடிக்க தான் பயன்படும். துணிகளின் வளைவான பகுதிகளில் இந்த கிராஸ் பீஸ் தைக்கப்படுகிறது, அதாவது கழுத்து பகுதிகளில். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷேப்டு Facing. ஷேப்டு ஃபேசிங்னா கழுத்தோட ஷேப்பு, அது மாடல் நெக் இருக்கும், அந்த மாதிரி ஷேப்டு பீஸ் கொடுப்போம். அந்த ஷேப்டு பீஸ் தைக்கிறதுக்கு வந்து ஷேப்டு Facing தைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரைட் Facing. அதாவது ரைட் சைட்ல வச்சு ராங் சைட்ல எல்லா பீஸையும் திருப்புவோம். இப்ப ராங் சைட்ல வச்சு ரைட் சைடு திருப்புறது, அதுதான் ரைட் Facing என்று பெயர். இது வந்து கையோட பாகம். பாக்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஷேப் மாதிரி ஒரு பாக்கெட் மேல ஒரு இது ஒரு துண்டு பீஸ் மாதிரி வந்து ஷேப் கொடுக்கும். அதுல பட்டன் கூட போட்டிருப்பாங்க மூடுற மாதிரி. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் அது வந்து ரைட் Facing பயன்படுது. இப்ப கிராஸ் பீஸோட டிராயிங் கொடுத்துருக்கேன், பயாஸ் பீஸோட டிராயிங் கொடுத்துருக்கேன். கிராஸ் பீஸ் பாருங்க சதுர வடிவத்துல இருக்கும், பயாஸ் பீஸ் வந்து செவ்வக வடிவத்துல இருக்கும். இது கிராஸ் Facing, அதாவது இது வந்து பிளவுஸோட கழுத்து பகுதி. கழுத்து பகுதியில் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணிருக்கோம். இதுல பாருங்க ஓரத்துல ஃபேசிங் ஸ்டிச் போட்டு நம்ம திருப்பிருக்கோம். இது வந்து ராங் சைடு, ஓரத்துல ஹெம்மிங் பண்ணிருக்கோம். இது வந்து ஷேப்டு பீஸ். பானைக்கு எந்த ஷேப் வேணா இருக்கலாம். அந்த ஷேப்ல நம்ம பீஸை கட் பண்ணிட்டு அதை வச்சு நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி ஃபேசிங் ஸ்டிச் போடுவோம். ஃபேசிங் ஸ்டிச் இதுக்கெல்லாம் தான் பயன்படுது. அதுக்காக ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதுல ஹெம்மிங் ஓரத்துல கொடுத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ரைட் Facing. கையில எல்லாம் சில அந்த போலீஸ் ட்ரெஸ் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த யூனிஃபார்ம்லாம் இந்த மாதிரி மாடல் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பட்டன் மாதிரி வரும். இதுலலாம் ஃபேசிங் ஸ்டிச் வரும். எல்லாத்துக்கும் பீஸ் கட் பண்ணிக்கலாம். அந்த ஷேப் எப்படி நம்ம வரைஞ்சிருக்கோமோ அது மாதிரி ஒரு ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம். இது ஷேப்டு பீஸ்க்கு, இது கிராஸ் பீஸ்க்கு. கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருக்கேன் பாருங்க. அதாவது சதுர பீஸு. இது வந்து ஸ்ட்ரைட் Facing தைக்கிறதுக்காக பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு ஸ்கேல் அளவு அப்படியே நம்ம நீட்டாக கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இப்போ நம்ம ப்ளவுஸ்லாம் தைக்கும் போது இது வந்து புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன். இப்போ எப்படி தைக்கிறத மட்டும் கற்றுக்கோங்க. இது வந்து ரைட் ஃபேஸிங்க்கு ஒரு ஸ்லீவ் மாடலில் கட் பண்ணி வச்சுட்டு அது மேலே அந்த ஃப்ளாப் மாதிரி வரும், அதுக்காக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிராஸ் பீஸில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து இப்படி இருந்துச்சுன்னா அதே சைடு நம்ம எதிர் சைடும் அதே திசையில் வரணும். அப்படி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த சைடு அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் இப்படி வரணும். பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்போ தான் நேராக பீஸ் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா அப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட் Facing பார்த்துக்கலாம். ஸ்ட்ரைட் ஃபேஸிங்க்கு ஒரு ஸ்ட்ரைட் பீஸ் தேவை. இந்த மாதிரி இடுப்பு பாகம் உயரம் பத்தலை அப்படின்னா அந்த டைமில் இந்த மாதிரி பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இது வந்து ரைட் சைடு வச்சு ராங் சைடு திருப்பணும். இப்போ இது ரைட் சைடுன்னு வச்சுக்கோங்க. ரைட் சைடில் மேலே வச்சு ஒரு ப்ரெஷர் புட்டாலும் ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கணும். இப்போ இந்த பீஸை இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி மேலே வந்து நல்லா கீறி விட்டுக்கணும். இந்த துண்டு பீஸ் மேலே பிசுறு ஃபுல்லாக இந்த துண்டு பீஸ் பக்கம் வந்துடணும். இது மேலே இந்த ஓரத்தில் தையல் போடணும். இதுக்கு பேர் படிமான தையல் அல்லது facing ஸ்டிச் பேர். இதுதான் இப்போ செய்ய போகிறோம். இந்த ஓரத்தில் போடணும், மடிப்பு ஓரத்தில் போடணும்.
இப்போ பாருங்க, இதுக்கு பேர் தான் ஃபேசிங் ஸ்டிச். இதை ஃபுல்லாக அப்படி திருப்பிடணும். ஃபுல்லாக திருப்பிட்டோம்னா நல்லா படிமானமாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். பீஸ் நம்ம ஜாயின் பண்ணி அடித்த மாதிரியே தெரியாது. இப்போ இந்த ஓரத்தில் சின்ன மடிப்பு வச்சு நம்ம தையல் போட்டுக்கணும். பாருங்க, இதுதான் வந்து ஸ்ட்ரைட் ஃபேஸிங். ரைட் சைடில் உங்களுக்கு நீட்டாக ஒரு தையல் வந்த மாதிரி தான் இருக்கும். இதோட பீஸ் வந்து மடித்து அடித்த மாதிரி தான் இருக்கும். பீஸ் ஜாயின் பண்ண மாதிரி தெரியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ். இப்போ அந்த கிராஸ் பீஸை நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிப்போம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே இந்த சைடில் ஒரே சைடாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த சைடும் இந்த சைடும் கட்டிங் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இது இது இப்படி வச்சோம்னா இப்படி வி ஷேப்பில் வரணும். முனை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இதனுடைய முனை மேலே நீட்டிட்டு வர மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு ப்ரெஷர் போட்ட அளவு நம்ம தையல் போடணும். அடுத்த பீஸ் ஜாயின் பண்ணும் பொழுது இதை அப்படியே தூக்கிடுங்க. தூக்கிட்டு அதே மாதிரி துணி அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு we shape வரும். கரெக்டாக we shape தெரியும். இதை அப்படியே கொடுத்து அடிச்சுக்கோங்க. அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஆனால் பாருங்கள், நல்லா இழுத்தீங்கன்னா நல்லா இழுக்கணும். இதுக்கு தான் இதை வந்து வளைவான பகுதியெல்லாம் வந்து கொடுத்து தைக்கணும். பாருங்கள், எவ்வளோ இழுத்தாலும் இழுக்கணும். வந்து கிராஸ் ஃபேஸிங். கிராஸ் ஃபேஸிங்னா கிராஸ் பீஸ் கொடுத்து அடிக்கிறது தான் கிராஸ் ஃபேஸிங். ரவுண்ட் நெக்லலாம் வரும். இப்போ நம்ம பயாஸ் பீஸ் கொடுத்து பைப்பிங் அடிக்கிறது வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது பார்க்கலாம். இப்போ வந்து நான் அப்படியே மடித்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரி தான் காமிக்கிறேன்.
இந்த கழுத்து வளைவில் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் திருப்பிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி தைக்கணும். இது எதையுமே நீங்கள் இதையும் இழுக்கக்கூடாது, இதையும் இழுக்கக்கூடாது, அப்படியே வச்சு தைக்கணும். அப்படியே வச்சு தைச்சிங்கன்னா தான் கழுத்து உங்களுக்கு லூஸ் கொடுக்காம கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ப்ரெஷர் அளவு தையல் போட்டுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் தைக்கணும். பிகினர்ஸ்க்கு வளைவு தைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பார்த்து நிதானமாக தைங்க. இங்கே பாருங்க, நிறுத்திட்டு லைட்டாக அப்படி வளைச்சு வளைச்சு தைக்கணும். நீங்கள் இதுலலாம் பழகுனீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். மீதி இருக்க பீஸை கட் பண்ணிடுங்க. மீதி இருக்க பீஸை கட் பண்ணிடுங்க. அந்த வளைவு வந்து நம்ம பீஸ் திருப்பும் பொழுது இங்கே பாருங்க, இந்த தையலுக்கும் இந்த துணிக்கும் நாச்சஸ் கட் பண்ணணும். நாச்சஸ்ன்றது கத்திரிக்கோல்ல இந்த வளைவான பகுதியில லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விடணும். அந்த தையலுக்கு முன்னாடி தான் நீங்கள் கட் பண்ணணும். தையலுக்கு முன்னாடி தான் கட் பண்ணணும். தையல் தாண்டி கட் பண்ணிட்டீங்கன்னா தையல் கட் ஆச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் கஷ்டம். இது மாதிரி இந்த வளைவான பகுதியில் ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். வளைவு இல்லாத பகுதியில் தேவையில்ல, வளைவு கார்னரு இந்த மாதிரி இடத்துல நம்ம பண்ணணும். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் பிசுறு இந்த பக்கம் வச்சுக்கோங்க, இந்த பீஸை திருப்பிக்கோங்க, இது மேலே ஃபேஸிங் ஸ்டிச் பண்ணணும். நம்ம நாச்சஸ் கட் பண்ணதுனால தான் உங்களுக்கு இப்படி திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படி நம்ம திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த நாச்சஸ் கட் பண்ணலன்னா இங்கே துணி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த நாச்சஸ் கட் பண்ணுறது. இப்போ பாருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வளைச்சி திருப்பலாம்.
பாருங்க, இப்படியே வந்துடும். இதை ஃபுல்லாக அப்படியே நம்ம திருப்பிக்கணும். ஈஸியாக திரும்பும். நாச்சஸ் கட் பண்ணதுனால உங்களுக்கு ஈஸியாக திரும்பும். ஷேப்பும் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். இந்த இடத்துல மடித்து ஒரு தையல் போட்டுருவாங்க முன்னாடி, பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி. இதை ஃபுல்லாக திருப்பி ஹெம்மிங் பண்ணிட்டு வரணும். இந்த ஓரத்தில் ஹெம்மிங் பண்ணுவாங்க. ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிச்சு அடித்து ஓரத்தில் ஹெம்மிங் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணணும். இப்போ நான் வந்து தையலே போட்டுடுறேன் உங்களுக்கு. நீங்கள் ஹெம்மிங் பண்ணி பார்த்துக்கோங்க, ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, இப்படி தான் வரும். தையல் போட்டதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஹெம்மிங் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். கிராஸ் Facing முடிஞ்சுது. பைப்பிங் எப்படி அடிக்கிறதுன்னு நாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஷேப்டு ஃபேஸிங்க்கு ஷேப்டு பீஸ் தேவை. ஷேப்டு பீஸ் தேவை. இதை நான் கலர் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கலர் பீஸ் இல்லை, நான் கலரில் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே கலரில் தான் எடுக்கணும். இதே கலரில் எடுத்தால் தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியாமல் ட்ரெஸ் அழகாக இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி ஃபோல்டில் மடிச்சுக்கோங்க. துணியை மடித்து போட்டுக்கோங்க. இதையும் வந்து ஃபோல்டில் மடிச்சுக்கோங்க. இந்த பா நெக்குன்றதுனால நீங்கள் ஃபோல்டு பண்ணி தைக்க சொல்கிறேன். இந்த ஃபோல்டும் இந்த ஃபோல்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சாக் பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஃபோல்டு நேராக வரணும். கிராஸ் இல்லாமல் நேராக வந்துச்சுன்னா தான் இங்கே கழுத்து ஷேப் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த ஷோல்டரும் சேர்த்து வரைஞ்சிக்கோங்க. அந்த பீஸ் எடுத்துருவோம். பீஸ் எடுத்துட்டு இது வந்து ஒரு 2 or 3 centimetre அளவுக்கு அதே ஷேப்பில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு ஷேப்டு பீஸ்.
இது இந்த மாடல் வந்து நமக்கு மாடல் நெக் இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவோம். கா நெக்கில் ஸ்ட்ரெயிட் பீஸ் கொடுத்தும் அடிப்பாங்க, அதுவும் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்லித்தரேன். இதுக்கு பேர் தான் ஷேப்டு பீஸ். அந்த பீஸில் ரைட் சைடு, ராங் சைடு கீழே வரணும். ரைட் சைடில் இந்த பீஸை மேலே கொடுத்துக்கோங்க. மேலே கொடுத்து இதை அப்படியே அடிச்சுட்டு வந்து கார்னர் வந்து நிப்பாட்டிக்கணும். ஒரு ரெண்டு தையல் மேலே போட்டுட்டு கார்னர் வந்து நிப்பாட்டிக்கிட்டு அதே ப்ரெஷர் புட்டாவை இங்கே தைச்சிட்டு கார்னர் வந்து நிப்பாட்டிக்கிட்டு திருப்பி தைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தை அடிச்சுக்கலாம். இந்த ஓரத்தை அடிச்சுட்டு நீங்கள் திருப்புனீங்கன்னா உங்களுக்கு ஹெம்மிங் பண்ண ஈஸியாக இருக்கும். எப்போவுமே எந்த பீஸாக இருந்தாலும் ஓரம் ஃபஸ்ட்டு அடிச்சுக்கணும். இந்த கார்னர் கிட்டே வரும்பொழுது முன்னாடியே நிப்பாட்டிக்கோங்க. முன்னாடியே நிப்பாட்டிட்டு மடிப்பு மடித்து வச்சுக்கோங்க. அப்படியே திருப்பிடுங்க. திருப்பி அந்த மடிப்பை அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியது. இதுதான் ஷேப்டு பீஸ். இந்த துணி மடித்து அடித்ததை மேலே வர மாதிரி வச்சுக்கணும். அப்போதான் நம்ம தச்சுட்டு திருப்பும்போது அதெல்லாம் உள்ளே போயிடும். அந்த கார்னரும் இந்த கார்னரும் ஒன்றா வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வரணும். இப்போ இதில் ஒரு ப்ரெஷர் போட்டாலும் தையல் போட்டு நம்ம தச்சுக்கணும். இந்த கார்னரில் வந்து நிப்பாட்டிக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் ஒரு ப்ரெஷர் போட்டாலும் இடைவெளி இருக்க மாதிரி நிப்பாட்டிக்கணும். இப்படி ஊசியை உள்ளே விட்டுட்டு துணியை அந்த ப்ரெஷர் போட்ட பாறை மேலே தூக்கிட்டு திருப்பிடணும்.
பாருங்க, இப்படி தைச்சிடணும். கரெக்டாக அதே பா ஷேப் அளவு நம்ம தைக்கணும். தைச்சிட்டு இந்த கார்னரில் நாச்சஸ் கட் பண்ணணும். வளைவு மூலைகள் எந்த இடமா இருந்தாலும் நாச்சஸ் கட் பண்ணாதான் அந்த ஷேப் வரும். இப்போ இதில் ஃபேசிங் ஸ்டிச் போடலாம். இந்த இதில் ஃபேசிங் ஸ்டிச் நாச்சஸ் கட் பண்ணதுனால உங்களுக்கு எப்படி வேணால் திரும்பும். இப்படி திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிட்டு இப்படி திருப்பி தைக்கலாம். இல்லை ஃபுல்லாக திருப்பி கூட இப்படி மேலே படிமான தையல் மாதிரி போடலாம். அந்த ஷேப் நல்லாயிருக்கும். மேலே தையல் தெரிஞ்சால் பரவாயில்ல அப்படின்னா இப்படியும் போடலாம். இப்படி ஃபுல்லாக திருப்பிட்டு இந்த பா ஷேப் எப்படி வருது பாருங்க. ஃபுல்லாக திருப்பிட்டும் நீங்கள் தைக்கலாம். இதனால் ஸ்டிச்சிங் போட்டாலும் அழகாக இருக்கும். இல்லை இந்த ஸ்டிச்சிங் வெளியில் தெரிய வேணாம்னா இப்படி பிசுற வெளியில் விட்டு நம்ம எப்பவும் போல தைக்கிற மாதிரி அந்த பா ஷேப் வந்து இப்படி இருக்குன்னா இந்த இடத்துல ஊசி உள்ளே குத்திட்டு நீங்கள் இப்படி திருப்பிக்கணும். இப்படி திருப்பினாதான் அந்த பா ஷேப் கரெக்டாக வரும். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் மாதிரி இந்த சைடு வந்து நம்ம திருப்பிக்கணும். இப்படி திருப்பினீங்கன்னா அந்த பா ஷேப் கரெக்டாக உங்களுக்கு உட்காரும். தச்சு காமிக்கிறேன் பாருங்க. அந்த கார்னர் வந்து இப்படி குத்திக்கோங்க. குத்திக்கிட்டு ஃபுல்லாக திருப்பிடணும். அடியில் பிசரெல்லாம் இந்த பக்கம் விடணும். இப்போ இதை இப்படி திருப்பிடணும். துணியெல்லாம் மாட்டாத அளவுக்கு நல்லா விலக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது உள்ள ஃபேசிங் ஸ்டிச் போட்டாச்சு. இதை ஃபுல்லாக திருப்பி அப்படியே நம்ம ஹெம்மிங் பண்ணிட வேண்டியதுதான். இது எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. இதுவும் நல்லாயிருக்கும். இதை அயன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா படிமானமாக இருக்கும். இந்த இடத்துல ஓரத்தை ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ சுடிதார் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது மேலே ஓரத்தை தையல் போட்டு வந்துடும். இப்போ இதில் எப்படி தையல் போடுறதுன்னா இதை அப்படியே வச்சுக்கிட்டு இப்படியே போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அதையும் இந்த கார்னர் வந்து நிப்பாட்டிக்கணும், ஒரு புள்ளி அளவு நிப்பாட்டிக்கணும். அப்படியே திருப்பிக்கோங்க.
இப்போ பாருங்க, சுடிதார் இந்த மாதிரி துணியெல்லாம் இப்படி தைச்சிருவாங்க. இதுவும் நல்லாயிருக்கும் பார்க்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் தைச்சிக்கலாம். இப்போ ஷேப்டு Facing முடிஞ்சுது. Next right facing. Right ஃபேஸிங்கில் wrong side வச்சு ரைட் சைடு திருப்புவோம். இதுதான் ராங் சைடுனா ராங் சைடு இந்த பீஸ் அப்படி கொடுத்துக்கணும். இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இது ராங் சைடு. இது ராங் சைடில் இந்த பீஸ் மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். இப்போ இந்த ரைட் சைடில் நம்ம சுத்தமாக திருப்பிப்போம். திருப்பிட்டிங்கன்னா கீழேயும் தையல் தெரியும். மேலே வந்து நீங்கள் இப்படியே இந்த ரெண்டு கார்னரும் மடித்து அடிச்சுட்டு தனியாக மடித்து அடிச்சுட்டும் இதில் ஒரு பட்டன் வந்து போட்டு இது பண்ணலாம். அதுவும் அழகாக இருக்கும். இல்லை இதுலேயே வச்சு அடிச்சுட்டு பட்டனை சும்மா மாடலுக்காக தச்சு விடலாம், அதுவும் பண்ணலாம். இது வந்து மாடலுக்காக வைக்கிறது தான். பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் மேலே அப்படி ஜாயின் பண்ணிட்டு இந்த கார்னரை அப்படி மடித்து விட்டுருவாங்க. இதுதான் பாக்கெட்னா இப்படி தொங்கும். இதுக்கு தான் அது பயன்படுது. இப்போ நம்ம அப்படியே மடிச்சு அடிச்சு இந்த கார்னர் வரும்போது கரெக்டாக மடிச்சு வச்சுக்கணும். கார்னர் வந்தாலே ஊசி உள்ளே குத்திட்டு திருப்பணும், துணியை திருப்பணும், திருப்பிட்டு தான் மடிக்கணும். அதாவது கை பகுதியில் வரும். இதில் ஒரு பட்டன் வச்சு தைச்சிடலாம். நீங்கள் இல்லை இதை தைக்காமல் தனியாக தைச்சிட்டு ஒரு பட்டன் வச்சு தைச்சாலும் அழகாக தான் இருக்கும். ரைட் Facing முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து டைப்ஸ் ஆஃப் கார்னர் பார்க்கலாம்.